சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணை. உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரிப்பு. அனுரகுமாரவின் இந்திய விஜயத்தின் போது கலந்துரையாடப்படவுள்ள கடற்தொழிலாளர் பிரச்சினை. ரணில் சேகரித்த அரிசியை கூட அனுரவால் விநியோகிக்க முடியவில்லை, எழுந்துள்ள குற்றச்சாட்டு. யாழ்ப்பாண மக்களை மிரட்டும் மர்ம காய்ச்சல், மற்றுமொரு ஆண் மரணம். காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வடமாகாணத்தில் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர் அளவில் கனமழை. இந்திய மீனவர்களின் அத்துமீறல் குறித்து பாரத உயர்ஸ்தானிகரிடம் தெரிவிப்பு துரைராசா ரவிகரன். யாழில் தொடர் உயிரிழப்புகளுக்கு எலிக்காய்ச்சலே காரணம், பரிசோதனையில் உறுதி. பயிர் சேதம் ஏற்பட்ட விவசாயிகளுக்கு ஒரு லட்சம் ரூபாய் இழப்பீடு.
தொடர்பான விரிவான செய்திகள். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர நம்பிக்கை உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
சபாநாயகர் அசோக சப்புமல் ரன்வலவின் கல்வி தகுதியின் நம்பகத்தன்மையை தெளிவுபடுத்த தவறினால் அவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவது குறித்து ஆலோசித்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் சபாநாயகரின் கலாநிதி பட்டம் தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி அல்லது சபாநாயகர் விளக்கம் அளிக்க வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு செய்யாவிட்டால் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் கூடி கலந்துரையாடி சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வருவோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம் மற்றும் பயங்கரவாத தடை சட்டம் ஆகியவற்றை எதிர்வரும் இரு வருடங்களுக்குள் நீக்குவதற்கு தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான சாலிய பீரிஸ் தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் ஒன்று அவசியமில்லை என்று கூற விளையவில்லை. இருந்தபோதும் பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் ஒன்று இருக்கும் அதேவேளை அந்த சட்ட நடைமுறையின் போது போதியளவு பாதுகாப்பு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காலியில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்தார். அடிப்படை உரிமையை பாதுகாக்க மேம்படுத்த வேண்டுமெனில் நடைமுறையில் உள்ள ஒரு சில விடயங்களில் மாற்றம் ஏற்பட வேண்டும். அதற்கமைய நாட்டில் முறைகேடாக பயன்படுத்தப்பட்ட அடக்குமுறை சட்டங்களை மாற்றியமைக்க வேண்டும். அவ்வாறான அடக்குமுறை கொண்ட சட்டங்களை நீக்க வேண்டியது இந்த அரசாங்கத்தின் பொறுப்பாகும். இந்த அரசாங்கத்தின் முதல் இரண்டு வருட காலத்தில் அடக்குமுறை கொண்ட சட்டங்கள் நீக்கப்பட வேண்டும். இந்த அரசாங்கத்தில் உள்ளவர்கள் சட்டங்களை முறைகேடாக பயன்படுத்த மாட்டார்கள். அதன் காரணமாக அதில் சிக்கல் என்று கூறுகிறார்கள். இதே நிலைப்பாட்டில் முதல் இரு வருடங்களில் இருந்துவிட்டால் நாட்டின் சட்டங்களில் எப்போதும் மாற்றம் ஏற்படாது.
முதலாவது நிகழ்நிலை பாதுகாப்பு சட்டம், இரண்டாவது பயங்கரவாத தடை சட்டம். பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் ஒன்று அவசியம் இல்லை என்று கூற விளையவில்லை. இருந்தபோதும் பயங்கரவாதத்துக்கு எதிரான சட்டம் ஒன்று இருக்கும் அதேவேளை சட்டத்தினூடாக போதியளவு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை போலீசார் மற்றும் அரச பாதுகாப்பு பிரிவினர் முறைகேடாக பயன்படுத்துவதற்கு இருக்கும் வாய்ப்புகளை நீக்க வேண்டும். அதேபோன்று நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி முறைமை நீக்க வேண்டும் என்பது எனது தனிப்பட்ட நிலைப்பாடாகும். அதிகாரத்தை ஓரிடத்தில் குவிப்பதற்காகவே நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை உருவாக்கப்பட்டுள்ளது. அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டுமென்றால் அடிப்படை உரிமைகளை பாதுகாக்க வேண்டிய நிறைவேற்று நிறுவனங்களை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும். குறிப்பாக போலீஸ் துறை மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும். அரசியலமைப்பில் பதினோராவது உறுப்புரையை மீறும் வழக்குகளில் தொன்னூற்றி ஒன்பது வீதமான வழக்குகள் போலீசாரினாலேயே தாக்கல் செய்யப்படுகின்றன. போலீஸ் கலாச்சாரத்தில் மாற்றம் ஏற்படுத்தப்பட வேண்டும். மூன்றாவதாக நீதிமன்றம் பலப்படுத்தப்பட வேண்டும். அத்தோடு நீதிமன்றம் சுயாதீனமாக இயங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த காலங்களுடன் ஒப்பிடுகையில் உணவுப் பொருட்களின் விலைகள் சுமார் இருபது வீதத்தால் அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் உரிமைகள் பாதுகாப்பு சபையின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார்.
அதற்கான தீர்வை அரசாங்கம் இதுவரையில் வழங்க தவறியுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சமகால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் கடந்த அரசாங்கங்களின் பெரும் திருடர்கள் பிடிபடுவார்கள் என மக்கள் எதிர்பார்த்துள்ளனர். ஆனால் இதுவரை பெரும் திருடர்கள் குறித்த எந்த தகவலும் கிடைக்கவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். அரிசி மாபியாவை ஜனாதிபதி தனது பேச்சின் மூலம் செயற்பாடுகளாலும் நிரூபிக்க வேண்டும். இது தொடர்பில் இந்நாட்டு மக்கள் உன்னிப்பாக அவதானம் செலுத்தி வருவதாக நுகர்வோர் உரிமை பாதுகாப்பு அமைப்பின் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது இந்திய இலங்கை விவகாரம் தொடர்பில் கலந்துரையாடப்படும் என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் இரண்டு நாட்டு அதிகாரிகளும் அண்மையில் கலந்துரையாடியதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரச்சினையை தீர்ப்பதற்கு இரு தரப்பினருக்கும் இடையில் பரஸ்பர புரிந்துணர்வு மிகவும் முக்கியமானது என அமைச்சர் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டைச் சேர்ந்த கடற்தொழிலாளர்கள் இலங்கை கடலில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவது நாட்டின் வடபகுதியில் உள்ள மீன்பிடி தொழிலில் குறிப்பிடத்தக்க பாதிப்பை ஏற்படுத்துகிறது. எனவே இரண்டு தரப்பினரும் இணக்கமான உடனடி தீர்வு காண்பதே தற்போதைய அரசாங்கத்தின் இலக்கு என கடற்தொழில் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இலங்கையில் கடல் எல்லையை அத்துமீறி செல்லும் தமிழக மீனவர்கள் கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை இலங்கை கடற்படை தீவிரப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்வரும் பதினைந்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை இந்தியாவுக்கான உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ள உள்ளார்.
ரணில் விக்ரமசிங்க சேகரித்த அரிசியை கூட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நிர்ணய விலைக்கு விநியோகிக்க முடியாமல் உள்ளது என ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சியின் தொழிற்சங்க உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்திருந்த செய்தியாளர் சந்திப்பு நேற்று ரணில் விக்ரமசிங்கவின் உத்தியோகபூர்வ காரியாலயத்தில் இடம்பெற்ற போது அதில் கலந்து கொண்டவர் இவ்வாறு தெரிவித்தார். அரிசி ஆலை உரிமையாளர்கள் களஞ்சியப்படுத்தி வைத்திருக்கும் அரிசியை சந்தைக்கு விடுவிக்காமல் இருந்தால் நாட்டில் அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டது. அத்துடன் அரிசி விலையும் ஒரு கிலோ இருநூற்றி அறுபது ரூபாய் வரை அதிகரித்தது. இதனை கட்டுப்படுத்துவதற்கு தெரிவித்து ஜனாதிபதி அரிசி ஆலை உரிமையாளர்களுடன் கலந்துரையாடி அரிசி விலை நிர்ணயம் செய்வதாக தெரிவித்து மேசையில் தட்டி ஒரு கிலோவுக்கு பத்து ரூபாய் அதிகரித்துள்ளார். ஜனாதிபதி இதன் மூலம் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு இருக்கும் அரிசியை வெளியில் கொண்டு வர முடியுமானால் அவர்களுக்கு கிலோவுக்கு பத்து ரூபாய் அதிகரித்து மண்டியிட்டுள்ளார். ஜனாதிபதி இதன் மூலம் அரிசி இறக்குமதி செய்வதாக இருந்தால் அரசாங்கம் ஒன்று எதற்கு என கேட்ட தேசிய மக்கள் சக்தி தற்போது அரிசி தட்டுப்பாட்டை கட்டுப்படுத்த எழுபதாயிரம் கிலோ அரிசி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்ய தீர்மானித்துள்ளது. ஆனால் இறக்குமதி செய்யும் அரிசியை அரசாங்கம் எத்தனை ரூபாவுக்கு இறக்குமதி செய்கிறது, மக்களுக்கு எத்தனை ரூபாவுக்கு வழங்கப் போகின்றது என்பதை தெரிவிக்க வேண்டும். இந்தியாவிலிருந்து சுவர்ண அரிசியை இறக்குமதி செய்ய போவதாக அரசாங்கம் தெரிவித்திருந்தது. இந்தியாவில் இந்த அரிசி ஒரு கிலோ முப்பது ரூபாவுக்கே விற்பனை செய்யப்படுகிறது. அப்படியானால் இறக்குமதி வரிகள் அடங்கலாக எமது நாட்டில் குறித்த அரிசி கிலோ ஒன்று நூற்று பத்து ரூபாவுக்கு விற்பனை செய்ய வேண்டும். ஆனால் அரசாங்கம் தற்போது அரிசிக்கு நிர்ணயித்துள்ள விலையின் பிரகாரம் ஒரு கிலோ இருநூற்று முப்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டால் அரசாங்கத்துக்கு ஒரு கிலோவுக்கு நூற்றி இருபது ரூபாய் லாபம் கிடைக்கிறது. அதே நேரம் அரிசி இறக்குமதிக்கு தனியார் நிறுவனங்களுக்கு அனுமதி வழங்கியுள்ளதால் அவர்களும் இந்த லாபம் கிடைக்கும். இதனால் அரசாங்கம் இறக்குமதி செய்யும் அரிசிக்கான சில்லறை விலையை அறிவிக்க வேண்டும். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ரணில் விக்ரமசிங்க பொருளாதார நெருக்கடி நிலையில் விவசாயிகளுக்கு உரம் நிவாரணம் வழங்கி இரண்டு போகத்தின் முதல் ஐம்பத்தி எட்டு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி அறுவடை செய்து சேகரித்து வைத்தார். ஆனால் நமது நாட்டில் வருடத்துக்கு தேவையாக இருப்பது இருபத்தி நான்கு லட்சம் மெட்ரிக் டன் அரிசியாகும். அப்படியானால் எஞ்சிய அரிசி தொகை அரிசி ஆலை உரிமையாளர்களிடமே இருக்க வேண்டும். ஆனால் நமது நாட்டில் வருடத்துக்கு தேவையாக இருப்பது இருபத்தி நாலு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி. ரணில் விக்ரமசிங்க சேகரித்த அரிசியை கூட அனுரகுமார திசாநாயக்கவுக்கு நிர்ணய விலைக்கு விநியோகிக்க முடியாமல் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு கிலோவுக்கு பத்து ரூபாய் அதிகரித்து வழங்கியிருக்கிறார். அத்துடன் அரிசி விலை தொடர்பில் வெளியிடப்பட்டிருக்கும் வர்த்தமானி அறிவிப்பும் வியாபாரிகளுக்கு பிரச்சனையாக மாறியுள்ளது என தெரிவித்துள்ளார்.
மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த மேலும் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
பருத்தித்துறையைச் சேர்ந்த ஆனந்தகுமார் என்ற நாற்பத்தேழு வயது மதிக்கத்தக்க நபரே சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். மேற்படி நபர் மர்ம காய்ச்சல் பாதிப்புடன் பருத்தித்துறை மத்திய ஆதார வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்த நிலையில் நேற்று புதன்கிழமை உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து வடக்கு மாகாணத்தில் இதுவரை மர்ம காய்ச்சலுக்கு பலியானவர்களின் எண்ணிக்கை ஏழாக அதிகரித்துள்ளது. நேற்று உயிரிழந்த பருத்தித்துறையைச் சேர்ந்த நபரின் மாதிரிகளும் கொழும்புக்கு அனுப்பப்பட்டுள்ள நிலையில் அறிக்கைகள் கிடைத்த பின்னர் இறப்புக்கான காரணம் என்ன என்பது தொடர்பில் உறுதியாக தெரியவரும். இதேவேளை மர்ம காய்ச்சல் அறிகுறிகளுடன் சடுதியான சுகவீனத்துடனும் வடக்கு வைத்தியசாலைகள் நாடுவோரின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மருத்துவத்துறை பருத்தித்துறை மத்திய ஆதார வைத்தியசாலைக்கு மட்டும் இதுவரை நாற்பது பேர் மர்ம காய்ச்சல் காரணமாக சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளனர். அவர்கள் அனைவரின் உடல்நிலை தொடர்பிலும் தீவிரமான கண்காணிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உடல்நிலை சடுதியாக பாதிக்கப்பட்டதைத் தொடர்ந்து அவர்கள் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர்.
வடமாகாணத்தில் சில இடங்களில் அதிகபட்சமாக எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. மாலை அல்லது இரவு வேளையில் மற்ற பகுதிகளில் பரவலாக மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்மேற்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை நீடிப்பதால் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வடமேற்கு நோக்கி மெதுவாக நகர்ந்து இலங்கையின் வடக்கு கடற்கரை அருகே தமிழக கரையை கடக்க நெருங்க வாய்ப்புள்ளது. வடக்கு, வடமத்திய, கிழக்கு, வடமேற்கு மற்றும் மேல் மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும். மத்திய, சப்ரகமுவ, தெற்கு மற்றும் ஊவா ஆகிய மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான வானிலை நிலவும். இடியுடன் கூடிய மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னலினால் ஏற்படக்கூடிய ஆபத்தை குறைப்பதற்கு பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இந்திய உயர்ஸ்தானிகருக்கும் இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இடையே கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி இடம்பெற்ற சந்திப்பின் போது இந்திய இழுவைப்படகுகளின் அத்துமீறல் செயற்பாடுகள் குறித்து தம்மால் இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜாவின் கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டதாக வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவித்துள்ளார்.
இவ்வேளை இந்திய உயர்ஸ்தானிகர் இந்த விடயம் குறித்து கவனம் செலுத்துவதாக தெரிவித்ததுடன் ஜனவரியில் முல்லைத்தீவுக்கு விஜயம் மேற்கொள்வதாக தெரிவித்ததாகவும் பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவில் தேசிய மீனவ ஒத்துழைப்பு இயக்கத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற உலக மீனவ தின நிகழ்வில் பங்கேற்று கருத்து தெரிவிக்கும் போது பாராளுமன்ற உறுப்பினர் இந்த தகவலை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த நவம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி இலங்கை தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா அவர்களை சந்தித்து கலந்துரையாடிய போது தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு விடயம் தொடர்பில் பேசப்பட்டது. அத்தோடு இந்த சந்திப்பில் இந்திய இழுவை படகுகள் எமது கடல் பகுதிக்குள் அத்துமீறி வருகை தந்து எமது மீனவ மக்களின் வாழ்வாதாரங்களை சூறையாடி செல்கின்ற விடயத்தினையும் முன்வைத்தோம். நாம் கரையிலிருந்து பார்க்கும் போது தெரியக்கூடிய அளவில் வெளிச்சமிட்டவாறு இந்திய இழுவை படகுகள் செய்கின்ற அட்டகாசமான செயற்பாடுகளை பற்றி அவரிடம் அழுத்தமாக சுட்டிக்காட்டியிருந்தேன். அந்த வகையில் அந்த செயற்பாடுகள் மீனவர்களுக்கு ஏற்படும் எமது இழப்புகள் தொடர்பில் அவர் மிக விரிவாக எடுத்து கூறியிருந்தேன். இவ்வாறு அவரிடம் இந்த விடயத்தை முன்வைத்து நான் பேசும் போது ஏனைய தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஆதரவாக பேசினர். இதன் போது உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா இதற்கு பதில் அளிக்கின்ற போது இந்த கருத்தை இந்த இழுவைமடி படகுகள் அத்துமீறி நுழையும் விடயத்தில் கவனம் செலுத்துவதாகவும் எதிர்வரும் ஜனவரியில் முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு தாம் வருகை தர உள்ளதாகவும் தெரிவித்தார். இவ்வாறாக இந்த விடயங்களில் நாம் தொடர்ந்தும் அவதானம் செலுத்திக் கொண்டே இருக்கின்றோம். இது மாத்திரமன்றி பாராளுமன்றத்தில் பேச கிடைக்கின்ற நேரங்களிலும் இந்த விடயம் தொடர்பில் பேசுகின்றோம். இந்திய இழுவை படகுகள் எமது மீனவர்களின் வாழ்வாதாரத்தினை சூறையாடுவதற்கு எதிராக இதற்கு முன்னர் எவ்வாறு குரல் கொடுத்து வந்தோமோ அதேபோல் தொடர்ந்தும் இந்த விடயத்தில் குரல் கொடுப்போம். அதேபோல் தென்னிலங்கை மீனவர்களின் தடை செய்யப்பட்ட கடற்தொழில் செயற்பாடுகளை தடுப்பதாகவும் தொடர்ந்து நாம் குரல் கொடுப்போம். இந்த விடயங்கள் தொடர்பில் கடற்தொழில் அமைச்சருடனும் பேசியிருக்கின்றேன். இந்த விடயம் தொடர்பில் கவனம் செலுத்துவதாக கடற்தொழில் அமைச்சரும் உறுதியளித்திருக்கின்றார்.
அதேவேளை இந்த காற்றாலை திட்டம் என்பது நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். கடந்த வருடங்களில் ஏற்பட்ட வெள்ள அனர்த்தத்தின் போது மன்னாருக்கு சென்று அங்குள்ள நிலைமைகள் தொடர்பில் ஆராயும் போது அங்குள்ள மக்கள் கூடுதலாக இந்த காற்றாலை திட்டத்தினால் ஏற்படும் பாதிப்பு தொடர்பில் தெரிவித்தனர். காற்றாலை திட்டத்தால் மன்னாரில் உள்ள பாதிப்பு நிலைமைகள் குறித்து சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். அத்தோடு யாழ்ப்பாணத்துக்கும் இந்த காற்றாலை திட்டத்தை கொண்டுவரப்போவதாக
கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கான சட்டத்தில் திருத்தம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு தெரிவித்துள்ளது.
சட்டப்பறிஞர் திணைக்களத்தால் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களை ரத்து செய்வதற்கு அமைச்சரவையில் தீர்மானம் எடுக்கப்பட்டது. அதற்கமைய உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ரத்து சட்ட மூலத்தில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளன. குறித்த திருத்த சட்டங்கள் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு அனுப்பி வைத்ததன் பின்னர் எதிர்வரும் வாரங்களில் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பின்னர் புதிதாக சேர்க்கப்பட்ட பத்து லட்சம் புதிய வாக்காளர்களுக்கு வாக்களிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதும் வேட்புமனுவை ரத்து செய்வதற்கான முக்கிய காரணியாகும் என அமைச்சர் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் எழுந்துள்ள பிரச்சினைகள் குறித்து சட்டமா அதிபரிடம் ஆலோசனை பெறவுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு அண்மையில் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் அண்மையில் நிகழும் தொடர் மரணங்களுக்கு எலிக்காய்ச்சல் காரணமாக இருக்கலாம் என பரிசோதனை முடிவுகளில் தெரியவந்துள்ளது.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் நேற்று உயிரிழந்தவரின் மாதிரிகள் கொழும்பு கண்டியில் பரிசோதிக்கப்பட்டதில் அவர் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டது உறுதியாகியுள்ளது. அந்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதும் அவரது மாதிரிகள் பெறப்பட்டு கொழும்பு கண்டி வைத்தியசாலைக்கு பரிசோதனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அந்த நபர் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்தார். அவரது மாதிரிகள் மீதான பரிசோதனை முடிவுகள் நேற்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளன. அதில் அவர் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டது உறுதியாகியுள்ளது. அண்மைய நாட்களில் யாழ்ப்பாணத்தில் எலிக்காய்ச்சலினால் அடுத்தடுத்து உயிரிழப்புகள் நிகழ்ந்து வருகின்றது. ஏழாவது உயிரிழப்பு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் மேலும் மூன்று பேர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இது தவிர பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சுமார் இருபத்தி ஐந்து பேர் வரையில் எலிக்காய்ச்சலினால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.